கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் 118:22. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. தள்ளப்பட்ட கல். நாம் நம் வாழ்க்கையிலே அநேக நேரம் நாம் தள்ளப்படுகிறோம், வெறுக்கப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம், அற்பமாக எண்ணப்படுகிறோம். ஆனால் அவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தேவன் நம்மை அப்படியே தள்ளிவிடுகிறவர் அல்ல. நம்மை அரவணைத்து கொண்டு நம்மை ஆதரிக்க வல்லமையுள்ளவராக காணப்படுகிறார். இங்கே நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது 21வது வசனத்திலிருந்து கடைசி வரை பார்க்கும்போது அங்கே அற்பமாக எண்ணப்பட்ட ஒரு பெண்ணை குறித்து நாம் பார்க்கிறோம். லேயாள் லாபானின் மூத்த மகள். அந்த லேயாள் கூச்ச பார்வை உள்ளவளாக இருந்தபடியினாலே அவள் தன் சகோதரியாலும் தன் தகப்பனாலும் கூட அற்பமாக எண்ணப்பட்டதை அங்கே பார்க்கிறோம். தான் விரும்பப்படாத ஒரு வாழ்க்கை அங்கே அவளுக்கு கிடைக்கிறது. மற்றவர்கள் தன்னை விரும்பவில்லை என்று அவளுக்கு தெரிந்து அவள் அற்பமாக எண்ணப்பட்டதை அவள் அறிந்து அவள் எவ்வளவு ஒரு வேதனையோடு காணப்பட்டிருப்பாள். அந்த நேரத்திலே கர்த்தர் அவள் அற்பமாக எண்ணப்பட்டதை கண்டார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆதியாகமம் 29:31 லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் 33வது வசனத்திலும் பார்க்கிறோம், நான் அற்பமாக எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனை எனக்கு தந்தார் என்று சொல்லி சிமியோன் என்று பெயரிட்டாள் என்று பார்க்கிறோம். அவர் கணவனாலும் அற்பமாக எண்ணப்பட்டாள், பெற்றோராலும் அற்பமாக எண்ணப்பட்டாள், சகோதரியாலும் அற்பமாக எண்ணப்பட்டாள். ஆனால் கர்த்தர் அவளை நினைத்தருளினார். அதன்படியாக 35வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். அந்த யூதா கோத்திரத்திலிருந்து தான் உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அவள் எவ்வளவு அற்பமாக எண்ணப்பட்டாலும் கர்த்தர் அவளை ஒரு மேலான பாத்திரமாக உயர்த்தியிருக்கிறார். நம்மையும் அவர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். நாம் கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆமென்.